இன்னர்வீல் கிளப் ஆஃப் கோயம்புத்தூருங்க. கிளப் ஆரம்பிச்சு 49 வருஷம் ஆகுது. வருஷ வருஷம் நாங்கள் ப்ராஜெக்ட், நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணிட்டு இருக்கோம் in government institutions like toilets in government schools. இந்த வருஷம் இந்த லைப்ரரிக்கு நாங்கள் at least 40 lakhs worth of books கொடுத்துருக்கோம். கார்ப்பரேஷன் ரொம்ப அழகான பில்டிங் கட்டியிருக்காங்க. நாங்கள் வரும்போது இந்த ஷெல்ஃப்ஸ் எல்லாம் எம்டியாக இருந்தது. ஸோ நாங்கள் இந்த புக்ஸ் எல்லாம் கொடுத்துருக்கோம். இந்த சில்ட்ரன்ஸ் விங் வரும்போது எம்டி ஷெல்ஃப்ஸ் பார்த்தோம். அண்ட் இல்லை, நாங்கள் கொடுக்கணும்னு சொல்லி we gave இந்த சில்ட்ரன்ஸ் புக்ஸ் கொடுத்துருக்கோம். இந்த Deaf and Dumb, no,
Special National Federation of Blind.
National Federation of Blind, அங்கே டாய்லெட்ஸ் ரெனோவேட் பண்ணியிருக்கோம். ஸோ நிறைய சிஎஸ்ஆர் ப்ராஜெக்ட்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். கம்ப்யூட்டர்ஸ் கொடுத்தோம். இங்கே ஒரு 15 கம்ப்யூட்டர்ஸ் கொடுத்தோம். அந்த மாதிரி நியூஸ் பேப்பர் சப்ஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கோம். நிறைய நிறைய ப்ராஜெக்ட்ஸ் வருஷ வருஷம் பண்றோங்க. ஒவ்வொரு வருஷம் ஒவ்வொரு பிரசிடென்ட் வருவாங்க. பட் எவ்ரி இயர் எந்த பிரசிடென்ட் ஆனாலும் சரி, நாங்க யூனிஃபார்மா நல்ல ப்ராஜெக்ட்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். எங்க டிசி அவங்க, எங்க கிளப்ஸ் பாதி கேரளால இருக்கு, பாதி தமிழ்நாடுல இருக்கு. கோயம்புத்தூர்லயே 11 கிளப்ஸ் இருக்குங்க. அண்ட் அவங்க ஒரு 55 கிளப்புக்கு டிஸ்ட்ரிக்ட் சேர்மன் எங்க டிஸ்ட்ரிக்ட்ல.
இன்னர்வீல் கிளப் ஆஃப் கோயம்புத்தூர்ல இது வந்து இதே லைப்ரரியில இவங்க தேர்ட் டைம் பண்றாங்க. இது அவ்வளோ அருமையா பண்ணிட்டு இருக்கிறாங்க இந்த ப்ராஜெக்ட்ஸ் எல்லாருமே. ஒரு டாய்லெட் வந்து இவங்க வந்து கட்டியிருக்கிறாங்க இதுல சூலூர்ல. அது வந்து ஃபார் டிஃப்ரெண்ட் ஏபிள் சில்ட்ரனுக்கு. அப்புறம் இங்க நிறைய பேர் பெனிஃபிட்டட் ஆயிருக்காங்க இந்த இதனால, கம்ப்யூட்டர்ஸ்னால, இந்த லைப்ரரினால நிறைய குழந்தைங்க வந்து பெனிஃபிட் ஆயிருக்கிறாங்க. ஏதோ 1600 இதுல வந்து நல்லா வாங்கியிருக்கிறாங்க. மார்க்ஸும் கூட இங்க படிச்சு வாங்கியிருக்கிறாங்க. ஸோ ரொம்ப நல்லா அழகா பண்ணிட்டு இருக்கிறாங்க இவங்கெல்லாம். Thank you.
Club வந்து இன்னர்வீல் கிளப் ஆஃப் கோயம்புத்தூர். நம்ம கொள்கை வந்து சேவை மனப்பான்மை, அப்புறம் சேவை, அப்புறம் ஸ்நேகம், ஃப்ரெண்ட்ஷிப் அண்ட் சர்வீஸ் ரெண்டுமே இருக்கு. நம்ம இந்த டிஸ்ட்ரிக்ட்ல வந்து 55 கிளப் இருக்கு. அந்த கிளப்புக்கு ஜாகிருதி அஸ்வின் அவங்க தான் டிஸ்ட்ரிக்ட் சேர்மன். இந்த வருஷம் நாங்க வந்து 40,000 புக்ஸ் கொடுத்துருக்கோம். நாங்க வந்து 40 லட்சம் செலவுல இந்த புக்ஸ் எல்லாம் கொடுத்துருக்கோம். எல்லா புக்ஸும் கவர் ஆகும். கம்ப்யூட்டர், இன்ஜினியரிங், அப்புறம் சின்ன சின்ன குழந்தைகளுக்கு புக்ஸ், CSI exams, UPS exams எல்லாமே கவர் ஆகும். 6500 ஸ்டூடெண்ட்ஸ் இதில் பெனிஃபிட் ஆயிருக்காங்க. 37 ஸ்டூடெண்ட்ஸ் இதில் பெனிஃபிட் ஆயிருக்காங்க. அப்புறமா நல்ல மார்க்கும் எடுத்திருக்காங்க. 1500 பேர் நல்ல மார்க்கோட முன்னாடி வந்திருக்காங்க. ஒரு பெரிய thanks ப்ரெஸ்ஸுக்கு, ஒரு பெரிய thanks.
The President, Falguna Badani. We have donated around 4,000 books worth 25 lakhs to this corporation with the help of Sir, Honorable Sir Thiru Sendil Kumaran sir, and with all the members' help of all the members' support, and with the help of the Gujarati Samaj, Jain Samaj and Kedia Samaj, who have helped us in giving all this sponsorship. Thank you to all the members and the support they have given us. Thank you. Thank you, press, for coming and taking the.